ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே நம்பிக்கை, தைரியம், துணிவு, போராட்டம், சாதனையாளர்கள், பகுத்தறிவாளர்கள், சிந்தனை மிக்கவர்கள், சட்டம் நியாயம் தர்மத்தை கடைபிடிப்பவர்கள், நீதியை விரும்புபவர்கள், சாமர்த்தியசாலிகள், தோல்விக்கு ஈடுகட்டுபவர்கள் அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போலாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னாலே நம்பிக்கை. இதை பத்தி பேசலாம். விருச்சிக ராசிக்காரங்க கொடுத்த வாக்கு காப்பாற்றுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க ஒருத்தருக்கு நான் இதை செய்கிறேன், நான் இந்த உதவியை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கனாலே அதை கண்டிப்பா செஞ்சு காட்டுவாங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்கிட்ட நம்பி ஒரு வேலையை கொடுக்குறோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு மனபாரம் இருக்கும். நம்மளை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க, நம்மளை நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சிருக்காங்க, நம்மளை நம்பி இதை செய்கிறாங்க, அப்போ நம்ம கண்டிப்பாக இதில் பொறுப்பாக இருக்கணும், நம்ம திறமையை காட்டணும், நம்ம கடுமையாக உழைக்கணும் அப்படின்னு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு மனபாரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் விருச்சிக ராசிக்காரங்களை நம்பி எதை கொடுத்தாலும் அவங்க கரெக்டாக செஞ்சு காட்டுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களை நம்பி எதை வேணால் செய்யலாம், எதை வேணால் ஒப்படைக்கலாம். அதனால தான் நான் சொல்கிறேன், விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே நம்பிக்கையானவங்க, நாணயமானவங்க, வைராகியமானவங்க, சொன்னதை செஞ்சு காட்டுறவங்க. சரிங்க, இந்த மோட்டிவேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.